இந்த சமீபத்திய காலத்தில் கத்தாரின் அமீர் ரஷ்யாவை சந்தித்து ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். இதை பற்றி சர்வதேச நிறுவனங்களும் ஊடகங்களும் பல்வேறு வகையான செய்திகளும் பகுப்பாய்வுகளும் வெளியிடுகின்றன. உங்களுக்கு நினைவிருக்கலாம், கத்தார் பற்றி நான் சில வீடியோக்கள் செய்திருந்தேன். அதுல சொன்னேன், டிரம்ப் வந்த பிறகு எந்த விதத்தில் கத்தாரை எதிர்கொள்வார்கள் என்பதை. அதை நாம் நேரடியாக பார்த்தோம். அதாவது அமெரிக்காவின் ஸ்பெஷல் என்வாய் ஸ்டீபன் விட்காஃப், அமெரிக்க வெளியுறவு செயலாளர் எல்லாம் கத்தார் அடிப்படையிலான முகாம்களை ஏற்படுத்திய பிறகுதான் ஒவ்வொரு நிகழ்ச்சிகளையும் நடத்துகிறார்கள். காரணம், அமெரிக்காவின் பெரிய தளம் அங்கு உள்ளது. அதை முழுவதுமாக மாற்றி அபுதாபியை தளமாக மாற்றினர். அதனுடன் கத்தாருக்கு புரிந்தது அவர்களை முழுமையாக தனிமைப்படுத்தியுள்ளார்கள் என்பது. ஒரு அமெரிக்க வலைப்பதிவர் கூட தகவல் அளித்துள்ளார். சுமார் 10 முறை கத்தார் ஆட்சியாளர் இந்த ட்ரம்ப் நிர்வாகத்துடன் பேச முயற்சிக்கும் போது முழுமையாக கத்தாரை தவிர்க்கும் வழிமுறைகள் தான் கொடுக்கப்பட்டன. இவையெல்லாம் ஒரு பக்கம் நிற்கின்றன. நான் முன்பே சொன்னேன், கத்தாரிலிருந்து அமெரிக்க தளத்தை மாற்றுவதற்கான வாய்ப்பு அதிகம் என்பதை. பெரும்பாலும் அது அபுதாபிக்கு மாற்றப்படும் என்றும் சொன்னேன். அதேபோல் அமெரிக்காவிற்கு பல திட்டங்கள் உள்ளன. நான் முன்பே சொன்னது போல் அமெரிக்க நிர்வாகமும் இந்த விஷயத்தில் தொடர்புடைய அறிக்கைகளை வெளியிட்டுள்ளது. காசாவை அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். அமெரிக்க ரிவர் சைடை ஒரு நகரமாக மாற்றுகிறார்கள். அந்த நகரத்திற்குள் முக்கியத்துவங்கள் இருக்கும். அதெல்லாம் தொடர்புடைய பல பிரச்சனைகள் இந்த கத்தாருக்கும் அமெரிக்காவிற்கும் இடையே உள்ளன. அது மட்டுமல்ல, பல விஷயங்களிலும் உள்ளன. வெளிப்படையாகவும் மறைமுகமாகவும் கத்தார் ஹமாஸ் பயங்கரவாதிகளையும் அதேபோல் எகிப்தில் உள்ள முஸ்லிம் சகோதரத்துவம் மற்றும் பிற பயங்கரவாத இயக்கங்களுக்கும் நிதி உதவி செய்கிறது. அதேபோல் இந்தியாவுடன் தொடர்புடைய பிரச்சனை உள்ளது. அதாவது வங்காளதேசத்தில் உள்ள ஜமாத்துக்கள் இந்திய இந்துக்களுக்கு எதிராக பிரச்சனை ஏற்பட்ட போது அவர்களுக்கு உதவியதும் நிதி கொடுத்ததும் கத்தார் ஆட்சியாளர்தான்.
கத்தார் இஸ்லாமிய ஜிகாதி நிதி என்று சொல்வது பல வஹாபிகளுக்கும் சலாஃபிகளுக்கும் கிடைக்க ஆரம்பித்தது. இவையெல்லாம் அமெரிக்க ஜனாதிபதியை மிகவும் கோபப்படுத்தின. அமெரிக்க தளத்தை மாற்றுவோம் என்று சொல்லி கத்தாரை முழுமையாக தனிமைப்படுத்த முயற்சித்தனர். சமீபத்தில் நான் மற்றொரு வீடியோவில் சொன்னேன், இமானுவேல் மாக்ரோன் ஜோர்டான் ராஜாவையும் எகிப்தையும் அழைத்து பேசினார். அதில் கத்தாருக்கு எந்த பங்கும் இல்லை. ஆனால் யுஏக்கும் சவுதிக்கும் பங்கு உள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி மேற்கொண்ட முதல் வெளிநாட்டு பயணம் சவுதி அரேபியா தான். சவுதி அரேபியா வரும்போது யுஏஇ ஆட்சியாளருடனும் விவாதங்கள் நடக்கின்றன, ஒரு அரபு லீக் போல. அதில் முழுமையாக கத்தாரை தவிர்த்து விட்டனர்.
இந்த ஒரு சந்தர்ப்பத்தில் கத்தாருக்கு புரிந்தது. அவர்கள் பல முயற்சிகள் மேற்கொண்டனர். இந்தியாவுக்கு வந்தனர். இந்திய பிரதமருடன் பேசினர். வேறு பல வழிகளில், பல இராஜதந்திர கோணங்களில் ட்ரம்ப் நிர்வாகத்துடன் நெருக்கமாக முயற்சிகள் நடக்கின்றன. ஆனால் அங்குதான் கத்தார் தவறு செய்தது. இங்கு ட்ரம்ப் நிர்வாகம் கத்தாருடன் நெருக்கமாக வருவதற்கான வாய்ப்பு எந்த சதவீதத்திலும் காட்டவில்லை. அதைவிட மேலே இஸ்ரேலுடன் உள்ளது. இஸ்ரேலுக்கு எதிராக பெரிய நடவடிக்கைகளை கத்தார் மேற்கொள்கிறது. அதற்கு கத்தார் நிதி உதவி செய்கிறது. அவர்களின் அல் ஜசீரா சேனல் மிகவும் மோசமாக அரபு நாடுகளை, குறிப்பாக இஸ்ரேலை பற்றி செய்தி வெளியிடுகிறது. இவையெல்லாம் அமெரிக்கா முழுமையாக கணக்கில் எடுத்துக்கொண்டது. அதாவது இந்த ஈரானின் மற்றும் ஹூதிகளின் பிரச்சனைகள் முடிந்துவிடும். காரணம், ஈரானுடன் அமெரிக்கா வேறு இராஜதந்திர வழிகளை திறந்தது. அதில் கத்தாரை அருகில் கொண்டு வரவில்லை. முதலில் ஈரான் சொன்னது ஓமான் மத்தியஸ்தம் என்று. இப்போது ஈரான் தானே சொன்னது ஓமான் மத்தியஸ்தம் அல்ல, அடுத்த பேச்சுவார்த்தை இத்தாலியில் நடக்கும் என்று. அப்பிறகு எப்படி ஓமான் மத்தியஸ்தம் ஆகும்? அதாவது அமெரிக்காவும் ஈரானும் நேரடியாக இந்த விவாதத்தை நடத்துகின்றன. அதில் நேர்மறையான பல நிகழ்வுகள் சொல்லப்படுகின்றன. அதாவது ஈரான் வைத்திருக்கும் செறிவூட்டப்பட்ட யுரேனியம் ரஷ்யாவுக்கு மாற்ற அவர்கள் தயாராக வேண்டும், இவ்வளவு சதவீதம். இதை பற்றிய மேலும் விவாதங்கள் இத்தாலியிலும் ரோமிலும் நடக்கப் போகின்றன. அதை பற்றி மேலும் ஏதேனும் முன்னேற்றம் இருந்தால் வீடியோ செய்கிறேன். இங்குள்ள பிரச்சனை என்று சொல்வது, மிக அதிகமான இந்தியர்கள் கத்தாரில் வேலை செய்கிறார்கள். இங்கு கத்தார் அமீர் மிகவும் பயந்து விட்டார். அதன் பேரில் திடீரென ரஷ்யாவுக்கு சென்று புடினை சந்தித்து எப்படியாவது அமெரிக்கா அங்கிருந்து தளத்தை மாற்றினால் ரஷ்யாவின் தளத்தை அங்கு கொண்டு வர வேண்டும். இதற்காகவே கத்தார் அமீர் சந்திப்பு நடத்தினார் என்று பல அமெரிக்க ஊடகங்களும் சர்வதேச ஊடகங்கள் தகவல் வெளியிட ஆரம்பித்தன. அதாவது பயந்து விட்டார். இன்னொரு பயம் என்று சொல்வது, கத்தார் அமீரை சிரியாவில் ஆசாதை உயர்த்தியது போல் அதற்குள் அடி உண்டாக்கி அவரை முடித்து விடுவார்களோ என்ற பயம் வேறு பக்கம் உள்ளது. அப்படியான சமிக்ஞைகளும் கிடைக்க ஆரம்பித்தன. அதாவது புரிந்து கொள்ளுங்கள், இந்த போகும் கத்தார் இருக்காது, வர 2 அல்லது 3 மாதங்களுக்குள் நடக்கப் போவது என்று நான் ஒரு வீடியோவில் சொன்னபோது சில கத்தார் ரசிகர்கள் அதன் கீழ் வந்து கருத்து தெரிவித்தனர். இப்போது உங்களுக்கு சுமார் விஷயங்கள் புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். அதாவது கத்தார் உண்மையில் பயந்துவிட்டது. அரபு நாடுகளில் UAE இருந்தாலும் சவுதியும் முழுமையாக கத்தாரை தவிர்த்து விட்டன. மற்ற நாடுகள் கத்தாருக்கு எந்த முக்கியத்துவமும் கொடுக்கவில்லை. அமெரிக்கா ஈரானுடன் நேரடியாக பேச்சு நடத்துகிறது.
அமெரிக்கா ஏமனில் நேரடி தாக்குதல் நடத்துகிறது. அதற்கு கத்தாரின் மத்தியஸ்தம் எங்கும் பார்க்கவில்லை. இப்போது பணைய கைதிகளின் ஒப்பந்தம் தொடர்பாக கத்தாரை விட அதிகமான பங்கு இஸ்ரேலுடன் உள்ளது எகிப்துக்கு. காரணம், கத்தாரை அங்கு தவிர்த்து விட்டனர். அதாவது முழுமையாக கத்தார் தனிமைப்படுத்தப்பட்டு போய்விட்டது, தனியாக போய்விட்டது. கத்தாரை ஐரோப்பாவின் நாடுகள் கூட ஆதரிக்கவில்லை. இந்த ஒற்றை பிரச்சனைக்காக தான் உலகில் நடக்கும் உலகளாவிய பயங்கரவாதத்திற்கு இவற்றின் முடிவு கத்தாரில் வந்து சேருகிறது. இவர்களுக்கெல்லாம் நிதி கொடுத்திருப்பது கத்தர், இவர்களுக்கு ஒழுக்கமான ஆதரவு கொடுத்திருப்பது அவர்கள். இது ஒவ்வொரு ஊடகங்களிலும் உலகளாவிய அளவில் வந்ததால் கத்தாரை தனிமைப்படுத்த அமெரிக்கா முடிவு செய்தது. அதற்கு அரபு நாடுகள் அமெரிக்காவுடன் உள்ளன. இப்போது ஈரானுடன் தொடர்பு தொடங்கியதால் நிச்சயம் அங்கும் கத்தார் வெளியேறிவிடும். கத்தார் ஒரு சிறிய முனைப்பாக அங்கு நிற்கும். மேலும் அமெரிக்க தளம் அங்கிருந்து போய்விட்டால் நீங்கள் ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள், எந்த நேரத்திலும் சவுதியின் 4 அல்லது 5 டாங்கிகள் உருண்டால் கத்தார் அப்போதே முடிந்துவிடும். இதுதான் நடக்கப் போகிறது. இல்லை என்றால் அந்த கத்தார் ஆட்சியாளர் அந்த குடும்பத்தை முழுமையாக தூரத்தில் தள்ளிவிடுவார்கள். அவர்கள் இப்போது திட்டமிடுவது அங்குள்ள பிரதமராக இருக்கும் எக்ஸ்டர்னல் ஃபர்ஸ்ட் மினிஸ்டர் அவரை அடுத்த கத்தார் அமீராக்க வேண்டும் என்பதுதான் அமெரிக்க திட்டம். இவையெல்லாம் அமெரிக்க வலைப்பதிவர்களும் ஊடகங்களும் தகவல் வெளியிடுகின்றன. அதாவது புரிந்து கொள்ளுங்கள், வரவிருக்கும் நாட்களில் கத்தாரின் எதிர்காலம் பாதுகாப்பானதல்ல. அதனால்தான் அவர் ரஷ்யாவுக்கு சென்று காலில் பிடிக்கிறார், வேறு பல இடங்களுக்கும் செல்கிறார். காரணம், அவருக்கும் புரிந்துவிட்டது, அமெரிக்க தளம் மாறினால் கத்தாரின் இருப்பு மிகவும் மோசமாகிவிடும் என்று. காரணம் இருக்கக்கூட முடியாது. அமெரிக்க தளத்திற்கு முழுமையாக பச்சை கம்பளமும் சுமந்த கம்பளமும் விரித்து கொடுத்துள்ளது அபுதாபி. காரணம், அந்த ஒரு மாற்றமும் நடந்துவிட்டால் கத்தாருக்கு பெரிய பின்னடைவு ஏற்படும். அதற்கு இஸ்ரேலின் மற்றும் மற்ற நாடுகளின் ஆதரவு உள்ளது. அதனுடன் கத்தார் ஆட்சியாளர் என்றும் வரலாறாகி விடுவதற்கான வாய்ப்பை நாம் தள்ளி கொடுக்க முடியாது.